பாபிலோனை ஆட்சி செய்த இன்னொரு ராஜாதான் மேதியாவை சார்ந்த தாரியு. தானியேல் மற்றவர்களை விட திறமைசாலியாக இருந்ததை அவன் பார்த்தான். அதனால் தன்னுடைய நாட்டில் இருந்த மிக முக்கியமான ஆட்களுக்கு தானியேலை அதிகாரியாக வைத்தான். அவர்கள் தானியேலை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். அவரை எப்படியாவது ஒழித்து கட்ட நினைத்தார்கள். காட்சி 1.
தானியேலை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும். அவனிடம் எந்த குற்றமும் காண முடியவில்லை.
அவன் அவனுடைய கடவுளிடம் தினமும் 3 முறை ஜெபிக்கிறான். இதை வைத்து அவனுக்கு எதிராக எப்படியாவது குற்றம் சாட்டலாம் என்று யோசியுங்கள். அருமையான சிந்தனை.
வாருங்கள், இதை பற்றி அரசரிடம் பேசுவோம்.
மாட்சிமை தாங்கிய அரசருக்கு வணக்கம். மக்கள் உங்களை தவிர வேறு தெய்வங்களை வேண்டக்கூடாது என்று ஒரு சட்டம் போட வேண்டும். அச்சட்டத்தை யாராவது மீறினால் அவர்களை சிங்க குகையில் போட வேண்டும்.
அருமை, அப்படியே ஆகட்டும். இச்சட்டத்தை மக்களுக்கு அறிவியுங்கள்.
நன்றி அரசே.
காட்சி 2.
இதனால் நாட்டு மக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், நம் அரசர் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியுள்ளார். அச்சட்டத்திற்கு அனைவரும் அவரை மட்டுமே வணங்க வேண்டும். மீறினால் சிங்க குகையில் அடைக்கப்படுவர்.
காட்சி 3. தானியேல் வீட்டிற்குள் ஜெபம் செய்து கொண்டிருந்தார். அதை அந்த ஆட்கள் கண்டார்கள். அரசனிடம் தெரிவித்தார்கள்.
அரசே, அரசே, தானியேல் அதிகாரி தானியேல் உங்கள் பேச்சை கேட்கவில்லை. அவர் அவருடைய வீட்டில் அவருடைய கடவுளிடம் தினமும் 3 வேளை ஜெபிக்கிறார்.
இதை கேட்ட அரசன் கவலைப்பட்டான். தானியேலை அவனுக்கு மிகவும் பிடிக்கும். அவரை கொல்ல அவன் விரும்பவில்லை. அதனால் தானியேலை எப்படியாவது காப்பாற்ற முயற்சி செய்தான். ஆனால் சட்டத்தில் கையெழுத்து போட்டுவிட்டால் அதை மாற்ற முடியாது. ஆகவே அரசனுடைய கட்டளைப்படி தானியேலை கொண்டு வரப்பட்டு சிங்க குகையில் தள்ளப்படப்படுகிறார்.
நீ இடைவிடாது வழிபடும் உன் இறைவன் உன்னை விடுவிப்பாராக.
காட்சி 4. பொழுது புலர்ந்ததும் அரசன் சிங்க குகைக்கு விரைந்து சென்றான்.
தானியேல், தானியேல், என்றும் வாழும் இறைவனின் ஊழியனே, நீ என்றும் வழிபடும் உன் கடவுள் உன்னை சிங்கங்களிடமிருந்து விடுவித்தாரா?
அரசரே, நீர் நீடூழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அது எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. கடவுள் முன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உன் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே.
வீரர்களே, தானியேலை குகையிலிருந்து விடுவியுங்கள். தானியேல் வழிபடும் கடவுளே உண்மை கடவுள், வாழும் கடவுள். அவரது ஆட்சி அழிவற்றது. எனவே நாம் அனைவரும் அவரை வணங்க அரசாணை பிறப்பிக்கிறேன்.
சிங்கங்களைப் போல் இன்னல்கள் துன்பங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் பொழுது அது நம்மை எதுவும் அணுகாது. இறை வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைப்போம், ஜெபத்தில் நிலைத்து நிற்போம். நன்றி.